உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மார்கழி மாத பலன் என்று எடுத்துக்கொண்டால் மிகவும் அருமையான மாதம் என்றே சொல்லலாம். கண்ணனுக்கு உகந்த மாதமான இந்த மார்கழி மாதத்தில் கண்ணனின் பரிபூரண அருளும் கிடைக்கும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமியையும் நாராயண பெருமாளையும் வணங்க லக்ஷ்மி நாராயண யோகத்தை பெறலாம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள். வெள்ளிக்கிழமை பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் வைகுண்ட ஏகாதசியில் பெருமாளை சென்று வணங்குவதும் இவர்களுக்கு சிறப்பு பலனை தரும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவை தருவதாகவே அமைகிறது. ஆருத்ரா தரிசனத்தில் சிவபெருமானின் அனுகிரகம் கிடைக்க பச்சரிசி தானம் செய்யலாம். அமாவாசை திதியன்று மூல நட்சத்திரத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்வதனால் அன்றைய தினத்தில் ஹனுமத் ஜெயந்தியில் ஆஞ்சநேயருக்கு தேன் அபிஷேகம் மற்றும் பால் அபிஷேகம் செய்து அவரை குளிர வைக்க உங்களுக்கு இந்த உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும். இந்த ஆண்டினுடைய இறுதி டிசம்பர் மாதம் இருபத்தெட்டு, இருபத்தொம்போது, முப்பது, முப்பத்தி ஒன்று, ஜனவரி மாதத்தினுடைய ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய நாட்கள் சாதக பலனை தரக்கூடிய நாட்களாக இருக்கும். முக்கிய முடிவுகளை இந்த நாட்களில் எடுக்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் ஆன்மீக ஆர்வங்கள் அதிகரித்து ஆலய தரிசனங்கள் என்று சொன்னால் திவ்ய தேசங்களை சென்று வழிபாடு செய்யலாம்.